ஹலோ
சொல்லுங்கள் சார்.
சார், வணக்கம் சார்.
ஆ சொல்லுங்கள்.
சார், நம்ம காஞ்சி சார், நம்ம அந்த ஃபினோவோட ஏடிஎம் சர்வீஸ் பார்த்துருந்தோங்க உங்களுக்கு.
Okay sir.
இப்போ நம்ம அந்த பஜாஜ் ஃபைனான்ஸாக கலெக்ஷன் கட்டுறோம்னு சொன்னீங்க, அந்த கேஷ் கலெக்ஷன் நம்ம கட்டுற மாதிரி சொல்லியிருந்தீங்க இல்லைங்களா?
ஆமாம் சார்.
அந்த ஆப்ஷன் நம்மளுக்கு வேணுங்க.
வாங்கிக்கலாம் சார். 184 கம்பெனி தனியாக இருக்குது சார். இப்போ எல்என்டி, பஜாஜ், முத்தூட், ஸ்ரீராம் இந்த மாதிரி அது சிஎம்எஸ்னே தனியாக இருக்குது.
ஓகேங்க ஓகேங்க.
இப்போ இண்டிவிஜுவல் பர்சனுக்கும் உங்களுக்கு கமிஷன் கொடுப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இப்போ எல்என்டியில் வந்து ஒருத்தர் லோன் எடுத்திருக்காரு,
ஓகே.
ஒரு லாரி லோன் எடுத்திருக்காரு, மாதம் ஒரு 50,000 ரூபா கட்டுறாருன்னா அவர் வந்து அந்த எல்என்டிக்கு கட்டும்போது உங்களுக்கு கமிஷன் வரும்.
ம் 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 ம்.
இப்போ பேங்குக்கு வந்து ஒருத்தர் கட்டணுங்கிறாங்க. இப்போ எனக்கு இந்தியன் பேங்க்ல அக்கௌண்ட் இருக்குது, நான் வந்து கட்டணும் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா
இண்டிவிஜுவல் அக்கௌண்ட்டுக்கு கிடையாது. அவங்க வந்து ஒரு நீங்கள் ஒரு டைஅப்பில் இருக்கக்கூடிய கம்பெனிஸ்க்கு வந்து அவங்களுடைய டேரக்ட் பேங்க்குக்கு போகும்போது மட்டும் நம்மளுக்கு கமிஷன் வரும்.
இண்டிவிஜுவல் அக்கௌண்ட்டுக்கும் உண்டு சார்.
ஓகே, அதான் இண்டிவிஜுவல் அமௌண்ட்டு கஸ்டமர் பே பண்ணால் தான் உண்டு.
கஸ்டமரே நேரில் வந்து அவங்க ஆதாரில் ஃபிங்கர் வச்சு என் அக்கௌண்ட்டுக்கு பணம் போடணும்னு சொன்னாங்கன்னா அதுக்கு உங்களுக்கு கமிஷன் உண்டு
அதுதான் சார், அதுக்கு சர்வீஸ் சார்ஜஸ் வந்து நம்ம வந்து இவங்க கிட்ட இருந்து நம்ம சார்ஜஸ் வாங்கணும்ல, கவர்மெண்ட் சார்ஜஸ் வந்து நம்ம கஸ்டமர்கிட்ட வாங்கி தானே கொடுக்கணும் அதுக்கு.
சார். அதுக்கு அதாவது இதில் நீங்கள் 3 வகையாக இருக்குது அக்கௌண்ட் டெபாசிட்.
ஓகே.
ஒன்று, ஆதாரில் வந்து நேரடியாக கஸ்டமர் இப்போ என் பேரில் அக்கௌண்ட் இருக்குன்னா நானே என் அக்கௌண்ட்டுக்கு போடுங்கன்னு சொல்லி நானே டைரெக்டாக வந்து ஃபிங்கர் வச்சு என் அக்கௌண்ட்டுக்கு டைரெக்டாக பணம் போகுதுன்னா அதுக்கு வந்து உங்களுக்கு இன்சென்டிவ் கொடுப்பாங்க, எனக்கும் சார்ஜ் பிடிக்க மாட்டாங்க.
ம் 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 ம். அதுக்கு எவ்வளோ சார் இன்சென்டிவ் அதுக்கு?
அது வந்து 1 ரூபாயிலேருந்து 1.20 வரைக்கும் கொடுப்பாங்க சார்.
பர் லேக்கு?
இல்லை இல்லை, பர் தௌசண்டுக்கு.
பர் தௌசண்ட்க்கா?
ஆமாம்.
ஓகே.
அது நீங்கள் வந்து இப்போ அவங்க மொத்தமாக இப்போ ஒரு கம்பெனி வாங்கி உங்ககிட்ட கட்டுதுங்கும் போது அதுக்கு வந்து சேவை கட்டணம் வந்து நீங்கள் அவங்க கட்டவும் தேவையில்ல, உங்களுக்கும் இன்சென்டிவ் கிடைக்கும். எவ்வளோ வேணாலும் எத்தனை கோடி வேணாலும் பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இப்போ எல்என்டி ஒரு 50 லட்சம் டெய்லியும் பண்ணுறாங்கன்னா அதுக்கு எல்லாமே உங்களுக்கு இன்சென்டிவ் கிடைக்கும்.
ம் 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 ம்.
ப்ளஸ்ஸு அவங்களும் எதுவும் கட்ட தேவையில்ல.
Okay sir. இப்போ நம்ம ஃபினோ மாதிரியே சேம் இந்த கான்செப்ட்டில் வேறு என்னென்ன கம்பெனிஸ் இருக்காங்க நம்ம காம்படிட்டர்ஸ் எதாவது இருக்காங்களா?
ஃபினோ மாதிரி ஃபினோ பேமெண்ட் பேங்கு வந்து இப்போ ஷெட்யூல்டு பேங்காக மாறிட்டாங்க.
ம்.
இது மைக்ரோ ஃபைனான்ஸ் பேங்காக மாற போகிறாங்க. இவங்க கூட வந்து போஸ்டல் பேமெண்ட் பேங்க் இருக்காங்க, போஸ்ட் ஆஃபீஸில்
போஸ்டர்ஸ். ஆ ஆ.
ஃபினோ பேங்க் கூட வந்தது இருக்குது.
ஓகே.
அவங்க வந்து மேக்ஸிமம் அவங்கக்கிட்ட ஒரே ஒரு சிங்கிள் அக்கௌண்ட்டு தான் இருக்குது.
ஆ.
அவங்க பெரிய லெவலில் பண்ணல, அப்படி நார்மலாக இருக்குது.
இல்லை சார், நான் என்ன கேட்குறேன்னா, இப்போ நம்ம இது சேம் இந்த பஜாஜ் ஃபைனான்ஸு, ஸ்ரீராம் ஃபைனான்ஸ் கலெக்ஷன் பேக்கேஜ் கலெக்ஷன் பண்ணி தராங்க இல்லையா அமௌண்ட்டுங்களாம், அவங்கக்கிட்ட இந்த மாதிரி இப்போ நம்ம பண்ண போகிறோம் இல்லையா, என்ன சொன்னது
ம். சிஎம்எஸ்.
சிஎம்எஸ். அந்த சிஎம்எஸ் மாதிரி வேறு ஏதாவது வெண்டார்ஸ் போய் அவங்கள அப்ரோச் பண்ணி அவங்க பண்ணிட்டு இருக்காங்களான்னு கேட்குறேன். இதுக்கு முன்னாடி நடந்துட்டு இருக்கா, நடைமுறையில் இருக்கான்னு கேட்குறேன்.
நடைமுறையில் அவங்க ப்ரைவேட் கம்பெனியை நம்பி கட்டுறவங்க கட்டிக்கிட்டு தான் இருக்காங்க. சில கம்பெனிஸ் தான் இருக்குது.
ஓகேங்க.
நம்ம இது வந்து ஆர்பிஐ கீழே நேராக டேரெக்டாக பேங்கிங் செக்டருங்கிறதுனால இதுக்கு வந்து கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுப்பாங்க.
முக்கியத்துவம் கொடுப்பாங்க. Okay okay okay. காஞ்சிபுரமில் இப்போ இருக்கா சார் நம்மளது ஆஃபீஸ்? இங்கே எதனா இருக்கீங்களா, போட்டிருக்கீங்களா? யாருனா மெர்ச்சன்ட் ஐடி வச்சுருக்காங்களா?
மெர்ச்சன்ட்லாம் எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயும் எல்லா ஏரியாலையும் இருக்காங்க சார்.
ஓ, எல்லா ஏரியாலையும் இருக்காங்க ஆல்ரெடி.
எல்லா ஏரியாலையும் எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயும் இருப்பாங்க. யார் அதை வந்து கண்டினியூவாக நடத்தணும்? இப்போ கேஷ் வேணும்ல,
ம் ம். ஆமாம் ஆமாம்.
கேஷ் வேணும், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது.
ம்
அதனால எல்லாராலையும் அது பண்ண முடியுமாங்கிறது சாத்தியம் குறைவு.
ம். ஓகே. இப்போ நம்ம வந்து ஃபினோக்கு நம்ம டெபாசிட் பண்ணி நம்ம வாலெட்டில் மணி ஏற்றுறோம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ மார்னிங் ஒரு 5 lakhs நம்ம போடுறோம்னா எவ்வளோ நேரத்தில் நம்ம வாலெட்டை க்ரியேட் பண்ணுவாங்க அவங்க?
ம் 10 நிமிஷத்துலேயே லோட் ஆகிடும்.
10 நிமிஷத்துலேயே லோட் ஆகிடும். சரி, ஓகே. இப்போ சப்போஸ் மார்னிங் ஒரு 5 lakhs போட்டோம், ஈவினிங் வரைக்கும் போயிட்டு இருந்துச்சு. ஒரு 8, 9, 9:30க்கு அப்புறம் திருப்பி ஒரு 5 lakhs போடுறோம் அப்படின்னா இப்போ ஆகும்? 24 ஹவர்ஸுமே அது டெபாசிட் வந்து 10 நிமிஷத்தில் ஆகிடுமா, இல்லை ஒரு ஒரு டைம் லேட் ஆகுமா?
20 எல்லா டைம்லேயுமே 10 நிமிஷத்தில் தான், 10 நிமிஷம் கால் மணி நேரம் அதிகபட்ச டைம், அதுக்குள்ளே தான் டெபாசிட் லோட் ஆகும்.
ஓகே.
அது வந்து பார்த்தீங்கன்னா நைட்டு டைம் இருக்குது, 11 மணியோட சரி, அதுக்கு மேலே கிடையாது.
ம். 1 hour மட்டும் பிரேக்கு.
11 மணியோட சரி சார், அதுக்கு மேலே கிடையாது.
இப்போ மார்னிங் அப்போ எப்போ ஓப்பன் அது?
திரும்ப நான் காலையில் 8, 9 ஸ்டார்ட் ஆகிடும்.
காலைல 8, 9 ஸ்டார்ட் ஆகிடும். இப்போ காலைல 8 மணிலேருந்து நைட்டு 11 மணி வரைக்கும் நீங்கள் எப்போ போட்டாலுமே ஒரு அதிகபட்சம் ஒரு 15 நிமிஷம் நம்மளுக்கு வாலெட் லாட் ஆகிடும்.
ம் ஆமாம்.
நம்ம எத்தனை வாட்டி வேணாலும் டெபாசிட் பண்ணிக்கலாம், ரீஃபில் பண்ணிக்கலாம்.
அது நீங்கள் பண்ணிக்கலாம்.
எத்தனை வாட்டி வேணாலும் பண்ணிக்கலாம்.
இந்த வாட்டி வேணாலும் பண்ணிக்கலாம், எத்தனை கோடி வேணாலும் பண்ணிக்கலாம்.
ஆ, ஓகே ஓகே.
ஏன்னா அது அவங்களோட கார்பரேட் அக்கௌண்ட்டு, இது உங்களோட மெர்ச்சன்ட் அக்கௌண்ட்டுங்கிறது நீங்கள் லோடு பண்ணிக்கலாம்.
ஆ, ஓகே. அது ம் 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 ம். Okay okay okay. ஏன்னா இப்போ நம்ம டீம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கலெக்ஷன் டீம் நிறைய பசங்க ஒர்க் பண்ணுறாங்க.
ம்
பஜாஜ், ஸ்ரீராமு, நீங்கள் சொல்லக்கூடியது முத்தூட் ஃபின்கார்ப்பு, ஒரு 4-5 டிபார்ட்மெண்ட் கலெக்ஷன் டீமில் இருக்காங்க.
ம் ம் ம்
நம்ம அவங்கள அப்ரோச் பண்ணிட்டு நம்ம வாங்கிக்கலாம். அதனால தான் நான் கேட்டேன் அந்த சிஎம்எஸ் பற்றி.
பண்ணிக்கலாம் சார். அதுதான் இந்த டைமிங் தான். முன்னாடி கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் சேர்த்து கொடுத்துருந்தாங்க, இப்போ குறைச்சிருக்காங்க.
சேர்த்து கொடுத்துருக்காங்களா புரியல சார்.
முன்னாடி 11:30 வரைக்கும்லாம் கொடுத்துருந்தாங்க,
ஓகேங்க.
கொஞ்சம் குறைச்சிட்டாங்க. இப்போ இடையில 10 மணி வரைக்கும் தான் போட்டிருந்தாங்க. அப்புறம் இப்போ ஏதோ கொஞ்சம் கூடுதலாக கொடுத்துருக்காங்க.
ம்.
இது அதுக்கு இந்த கேஷ் இஷ்யூ நிறையா வரும். ஏன்னா இப்போ நீங்கள் 11 மணி 11:30க்கு போய் தூக்க டைமில் போய் பணத்தை ஏதாவது விட்டுருவீங்க அப்படிங்கிறதுனால அது பேங்க் மேலே கெட்ட பேர் ஆகிடுங்கிறதுனால குறைச்சாங்க.
Okay okay okay.
நீங்கள் எவ்வளோ பில் அடிக்கிறதா இருந்தாலும் 10 மணிக்குள்ளே அடிங்க, அதுதான் நமக்கு சேஃப்டியும் கூட.
இல்லை சார், அது கரெக்டு தான். எதுக்காக நான் கேட்குறேன் அப்படின்னா, நம்மக்கிட்ட வந்து ஒரு 40 லட்சம் கலெக்ஷன் டீம்ஸ் இருக்காங்கன்னு வச்சுங்களேன். எல்லாரும் ஒரே டைம் 40 லட்சம் மொத்தமாக கொண்டு வந்து நம்மகிட்ட கட்ட போகிறது கிடையாது. நம்ம ஒரு 5 lakhs வாலெட்டில் நமக்கு ஓன் மணி ஏற்றி வச்சுட்டு கூட இப்போ 5 lakhs ஒருத்தர் 1 லட்ச ரூபா எடுத்துகிட்டு வராரு, கட்டினாருன்னா அப்போதைக்கு நம்ம இங்கேருந்து நம்ம போயிட்டு 1 லட்ச ரூபா நம்ம மிஷினில் டேரெக்டாக டெபாசிட் பண்ணலாம்ல. அதுக்காக சொல்கிறேன்.
பண்ணிக்கலாம் சார், எதுவாக இருந்தாலும் அந்த டைமிங்குள்ளே பண்ணுங்க. ஏன் அதுக்கு மேலே போய்
அதான் அந்த டைமிங்குள்ளே தான் நம்ம பண்ண போகிறோம் சார். நான் என்ன சொல்ல வரேன்னா, ஹலோ.
நல்லா யோசிங்க.
எல்லா தவறுகள் வந்து எப்போ நடக்கும்னா அந்த 11 மணிக்கு மேலே தான்.
ஆ ஆமாம், புரியுது புரியுது.
நீங்கள் அன்டைமில் நீங்கள் ஒரு 5 லட்சத்துக்கு தூக்கிட்டு போறீங்கிறத டெய்லியும் ஒருத்தர் ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்காருன்னா இஷ்யூ வரதுக்கு வாய்ப்பு இருக்கா இல்லையா?
200%, 200%.
அப்புறம் அதனால தான் வந்து அவங்க இதெல்லாம் வந்திருக்குது. நம்ம ஏரியாவில் இல்லை, நார்த்தில் ஏதோ அந்த இஷ்யூ வந்ததுனால தான்.
கண்டிப்பாக வரும் சார். இங்கேயும் கூட வரும், எங்கேயும் எல்லா இடமும் வரும். நான் என்னோட சின்ன ஒரு பிளான் என்ன அப்படின்னா, ஒரு 5 லேக்ஸ் நம்ம வாலெட்டில் போட்டு வச்சுக்கிறோம். இப்போ 40 லட்சம் மொத்தமாக நம்ம உள்ளே வந்துட போகிறது கிடையாது. ஒரு ஒரு கலெக்ஷன் பசங்களும் ஒரு 50,000 1 லட்சம் 2 லட்சம் எடுத்துகிட்டு வருவாங்க. அந்த மாதிரி வரும்போது நம்ம இங்கே வந்து நம்மளுக்கு குறைஞ்சிட்டே இருக்கும்போது நம்ம அங்கே மிஷினை டெபாசிட் பண்ணிகிட்டே இருக்கலாமான்னு தான் கேட்குறேன், வேறு எதுவும் இல்லை.
இதுதான் சார், எல்லாமே அதிகபட்சம் 11 மணிக்குள்ளே பண்ணி முடியுங்க. அதுக்கு மேலே பண்ணுறது நமக்கும் சேஃப்டி கிடையாது,
ஓகேங்க, ஓகே ஓகே ஓகே.
சேஃப்டி கிடையாது.
ம் ம் ம்
இப்போ ஒரு நீங்கள் 10 மணிக்கு மேலே ஒருத்தர் வராரு அப்படின்னா அவர் ஒரு 1 லட்சம் கொடுக்குறாருன்னு வச்சுக்கோங்க. 1 லட்சத்தை தூக்கிட்டு நீங்கள் அந்த நேரத்துக்கு ஒரு வேளை நீங்கள் லோடிங் பண்ண போறீங்க, ஏதோ ஒரு இஷ்யூ ஆகுதுன்னா அந்த 1 லட்சத்துக்கு எவ்வளோ கிடைக்கும் உங்களுக்கு?
ம் ம் ம்
அதிகபட்சம் ஒரு 200 ரூபா கமிஷன் கிடைக்குது. ஒரு இஷ்யூ ஆனிச்சுன்னா அதனால இழக்கக்கூடிய இழப்பு எவ்வளோன்னு பாருங்க.
ம் ம்.
அதனால அப்படிப்பட்ட ஒரு நீங்கள் பில்லிங்கை பண்ணவே தேவையில்லைங்க.
இல்லை புரியுது, அது புரியுது நமக்கு. இல்லை எனக்கு இன்னொரு நம்ம பெஸ்ட்டு எனக்கு என்ன அப்படின்னா, நம்ம வீட்டுக்கு கீழேயே வந்து பார்த்தீங்கன்னா state bank, Karur Vysya bank deposit மிஷினே இருக்குது.
அது பண்ணுங்க சார், அதுதான் சொல்றேன். நீங்க 100% சேஃப்டி வேணுங்கிறதுனால தான் அவங்க அந்த 10 மணிங்கிறத செக்யூரிட்டி டைமா கொடுத்துருக்காங்க.
ம் ம். ஓகேங்க, ஓகே ஓகே.
10 மணிக்கு மேல
இப்போ அது இப்போ எப்படி சார் இது எப்படி கமிஷன் 1 லேக்குக்கு எவ்வளோ கொடுப்பாங்க இவங்க?
அதான் சார், ஒவ்வொரு கம்பெனிக்கும் மாறும். அது 120ல இருந்து ஸ்டார்ட் ஆகும். இப்போ எல்என்டிக்கு 120, ஸ்ரீராமுக்கு கொஞ்சம் கூட வரும், பஜாஜுக்கு இன்னும் கூட வரும்.
ஓகேங்க
இப்போ ஓலா டாக்ஸிக்கெலாம் பார்த்தீங்கன்னா 350 ரூபா வரைக்கும் வரும்.
ஓகேங்க.
அது நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கிறதுனால ஒவ்வொரு கம்பெனியும் ஒவ்வொரு மாதிரி கலெக்ஷன்ஸ் கொடுப்பாங்க, கமிஷன் கொடுப்பாங்க.
அந்த செக்லிஸ்ட்டு ப்ளஸ் அந்த எவ்வளோ அவங்க கொடுக்குறாங்கன்றது நமக்கு டீட்டெயில்ஸ் சொல்ல முடியுமா சார்?
அது இருக்கு, வாங்கிக்கலாம்.
அது மட்டும் எனக்கு என்னென்ன கலெக்ஷன் டீம்ஸ் இருக்காங்க, அது எந்தெந்த பேங்க் நம்ம சப்போர்ட் பண்ண போகிறோம், அவங்க என்ன மார்ஜின் கொடுக்குறாங்கன்னு நீங்கள் கால்குலேட் பண்ணி சொன்னீங்கன்னா நம்ம அதுக்கப்புறம் இனிஷியலான கேபிட்டல் ரெடி பண்ணுறதும் சரி. ஏன்னா நம்மளை சுற்றி எத்தனை கம்பெனிஸ் இருக்குன்றதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். ப்ளஸ் அவங்கள அப்ரோச் பண்ணிட்டு நம்ம என்ன ஏதுன்றதும் பார்க்கலாம். எவ்வளோ சார் வரும் இப்போ நம்ம சிஎம்சி ஐடி வாங்குறதுக்கு?
மொத்தமாகவே 1300 ரூபா லைசன்ஸ் காஸ்ட்டு.
ஓகேங்க.
அது வாங்கிட்டீங்கன்னா போதும். கம்பெனிஸ் வந்து இப்போ எல்என்டி எல்லா ஏரியாவிலையுமே இருப்பாங்க.
ம் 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 ம். இல்லை, நம்ம வந்து டயர் 1 சிட்டியில் தான் நம்மளும் இருக்கோம்.
பஜாஜ்
டயர் 1 சிட்டின்னும் போது கொஞ்சம் நம்மளுக்கு டர்ன் ஓவர் சிஎம்சியில் அதிகமாக தான் எடுக்கும்.
இருக்கும் சார், அதெல்லாம் நிறைய இருக்கும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
அதனால தான் நான் கேட்குறேன். ஆ
உங்கள் கையில் என்ன அமௌண்ட்டு 10 லட்சம் இருந்தாலும் 5 லட்சம் இருந்தாலும் 1 லட்சம் இருந்தாலும் இருக்கிறத வச்சு ஸ்டார்ட் பண்ணுங்க.
ம். Okay okay.
அதுக்கப்புறம் உங்களுக்கு போக போக உங்களுக்கே ஒரு ஐடியா கிடைக்கும். நீங்கள் ஆரம்பத்திலேயே பிளான் பண்ணிலாம் 10 லட்சத்தை இறக்கணும், 20 லட்சம் இறக்கணும் அப்படிலாம் பண்ண வேண்டாம்.
புரியுது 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 புரியுது.
பிகினிங் ஸ்டேஜில் கம்மியாக பண்ணுங்க. என்னென்ன கம்பெனி இருக்காங்க, எந்த கம்பெனிலாம் நம்மளால பண்ண முடியும்.
ம்
அவங்க இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ எல்என்டி எடுத்துக்கிட்டிங்கன்னா எனக்கு 40 லட்சம் பண்ணுற வரைக்கும் கெப்பாசிட்டி விட்டு உள்ள ஆளை கொடுங்க.
ம் ம் ம்.
ம் ம் ம்
அப்போ அந்த மாதிரி கம்பெனிஸ் இருக்காங்க, அந்த மாதிரி மேனேஜர்ஸ் அந்த மாதிரி இருப்பாங்க அந்த ஏரியாவில்.
ம் ம்.
நாங்கள் சிங்கிள் சிங்கிளாக பில் அடிக்க முடியாது. இப்போ நீங்கள் ஒரு 10 லட்சத்துக்கு பில் அடிக்கிறீங்க, அவங்க மொத்தம் 40 லட்சம் அடிக்கிறாங்க அப்படின்னா மீதி ஒரு 30 லட்சத்துக்கு வேற ஒருத்தர் அப்ரோச் பண்ண முடியாது அவங்களால.
ஆமாம்.
மொத்தமாக எனக்கு 40 லட்சமும் பண்ணி தரக்கூடிய ஆள் தான் வேணும்பாங்க. அது மாதிரி தான் ஒரு டிஸ்ட்ரிக்ட்ல மொத்தமாக 40 லட்சம் அவர் நேராக ஆஃபீஸுக்கே போயிடுவார்.
ம் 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 ம்.
ஈவினிங் 5 மணி ஆனால் லோடு பண்ணி வச்சிருவாங்க. காலையிலேயே 5 மணி ஆனால் ஆஃபீஸில் போய் உக்காந்துக்குவாங்க. எல்லா பாய்ஸும் வர வர அவங்க வந்து அப்ரோச் பண்ணி லோடு பண்ணி முடிச்சுட்டு அவங்க எல்என்டி ஆஃபீஸ்லேருந்து நேராக வரதுக்கு வீட்டுக்கு வரதுக்கு 11 மணி ஆகும்.
ம் ம். ம் ம் ம்.
அவங்க தான் மாதம் 1,20,000 ரூபாய் ஏர்ன் பண்ணுவாங்க.
புரியுது புரியுது.
ஸோ இது எல்லாமே நிறைய தொழில் ரிஸ்க் இருக்குது சார். நீங்கள் பணம் இது வந்து பணத்துலேயே புழங்குற விஷயம். அது
புரியுது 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 புரியுது.
செக்யூரிட்டி வேணும், உங்களுக்கு அனுபவம் வேணும், உங்களுக்கு வந்து கொஞ்சம் குவாலிட்டியாக ஒர்க் பண்ணக்கூடிய அந்த டைமிங்கில் ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு கெப்பாசிட்டி வேணும்.
ம் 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 ம்.
அதனால் வந்து இப்போ நீங்கள் ஒரு 10 லட்சம் பண்ணுறீங்கன்னா நீங்கள் உங்கள் வீட்டில் லோட் பண்ணி வச்சுட்டு உக்காந்துருந்தீங்கன்னா அவங்களே கொண்டு வந்து கேஷ் கொடுத்துட்டு 10 லட்சத்தை கொடுத்துட்டு பில் வாங்கிட்டு போவாங்க. அது ஈஸி. நீங்கள் இதை தாண்டி 10 மணிக்கு மேலே அவங்க கேஷை வாங்கி நீங்கள் லோடு பண்ணி பண்ண போகிறீங்கன்னா அதுக்கெல்லாம் நிறைய ரிஸ்க் ஃபேக்டர் இருக்குது.
புரியுது.
சரி, இது பணத்தில் புழங்குறதுனால பணங்கிறது எல்லாருக்குமே தேவையான நீட் இருக்குது. வேலையே செய்யாமல் சம்பாதிக்கணுங்கிற ஆளுங்க நிறைய பேர் இருக்காங்க, உங்களுக்கு தெரியும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
வெளியில தெரியாம தான் இருக்குதோ ஒழிய நிறைய பேர் வந்து அடுத்தவங்க காசை பிடுங்கி பொழைக்கணும்னு நினைக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதுல எல்லாம் மாட்டிக்கிட்டு நீங்க வந்து ரிஸ்க் ஆகிடக்கூடாதுங்கிறதுனால அந்த குறிப்பிட்ட டைமிங்குள்ள பண்ணுங்க.
ம் ம் ம்.
உங்க கையில என்ன கேஷ் இருக்கோ அந்த கேஷ்க்குள்ள பண்ணுங்க.
ம் ம் ம்.
5 லேக்ஸ் இருந்தால் லோடு பண்ணி வச்சுட்டு வீட்டில் உட்காருங்க. அவங்க 5 லேக்ஸ் வந்து கொடுத்துட்டு பில் வாங்கிட்டு போவாங்க. அதுதான் உங்களுக்கு சேஃப்டி ஃபர்ஸ்ட்ல. போக போக நிறைய பண்ண போறீங்கன்னா போக போக அதுக்கான உங்களுடைய அந்த பேக்ரவுண்டு, உங்களுக்கான அந்த அமௌண்ட் கெப்பாசிட்டி, உங்களுக்கான பாதுகாப்பு இதெல்லாம் உறுதிப்படுத்திக்கிட்டு செய்யுங்க.
புரியுது புரியுது. ம் ம். ஓகே ஓகே.
அதனால நீங்க ஃபர்ஸ்ட்லயே வந்து இவ்வளோ கம்பெனி இருக்கு, இவ்வளோ அமௌண்ட் வேணும், அதெல்லாம் நீங்க எதையும் பார்க்க வேணாம். வேணும்னா நீங்க எடுங்க. முதல்ல 1 லட்சத்தை வச்சு பண்ணுங்க.
ம் ம்.
உங்களுக்கு அதன் மூலம் போகும்போது உங்களுக்கு எவ்வளோ இன்கம் வருது. இதுல என்ன நீங்க தெரிஞ்சுக்கணும்னா 100% நஷ்டம் இல்லை, அவ்வளோதான். அதை தெரிஞ்சுக்கிட்டு நீங்க இறங்குங்க, பார்த்துக்கலாம். சரிங்களா?
இல்லை அது ஓகே, அது நமக்கு புரியுது. இப்போ எனக்கு அந்த ஒரு என்னென்ன கம்பெனிஸ் இருக்குது, அந்த கம்பெனிஸ் எவ்வளோ நம்மளுக்கு கமிஷன் கொடுக்குறாங்க, அந்த அமௌண்ட் கொடுக்குறாங்கன்றது மட்டும் உங்கள் சார்ட் மட்டும் எனக்கு அனுப்பிச்சி விடுங்க சார்.
ஓகே சார், நீங்க வாட்ஸ்அப்பில் வாங்க.
ஆ வாட்ஸ்அப்பில் வேணா நீங்கள் அதை அனுப்பிச்சி விடுங்க. அப்புறமா இவங்க லோன் எதனா ப்ரொவைட் பண்ணுறாங்களா சார்?
எல்லாமே இருக்கு சார். மொத்தம் 26 சர்வீசஸ் இருக்கு. எல்லா சர்வீசஸ்லுமே
இல்லை பார்த்து இப்போ லோன் வந்து இவங்க ஃபினோ வந்து டேரெக்டாக ப்ரொவைட் பண்ணுறாங்களா இல்லை இவங்க பார்ட்னர்ஸ் டிபி அந்த மாதிரி நிறைய பார்ட்னர்ஸ் இருக்காங்க பார்த்தேன் நான், அவங்க மூலியமாக ப்ரொவைட் பண்ணுறாங்களா?
வந்து ஃபினோ டைரக்டாகவும் ப்ரொவைட் பண்றாங்க சார். பார்ட்னர்ஸ் கம்பெனியோடையும் பார்ட்னர்ஸ் பேங்கோடையும் சேர்ந்து பண்றாங்க.
ஓகேங்க ஓகேங்க. அதுக்கு நம்மளுக்கு எப்படி சார் அது? இப்போ ஒருத்தர் ப்ரொஃபைல் நல்லா இருக்குது, ஒருத்தர் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க, அவங்க பர்சனல் லோனோ பிஸ்னஸ் லோனோ நம்ம அப்ரோச் பண்ணி வாங்கி கொடுக்குறோன்னா எவ்வளோ அமௌண்ட் வரைக்கும் உங்களுக்கு கொடுப்பாங்க லோனு? என்ன சார் கான்செப்ட் அது?
அது எல்லாமே அந்தந்த கம்பெனிக்கு உள்ள சிபில் ஸ்கோரை பொறுத்து, அந்தந்த பேன் கார்டு சிபில் ஸ்கோரை பொறுத்து அவங்க தருவாங்க. நீங்களா முடிவு பண்ண முடியாது. நீங்க ஜஸ்ட் ரெஃபரன்ஸ் தான் அப்ரோச் பண்ண முடியும், அவ்வளவுதான்.
ஓ ஓகே, அவ்வளோதான். ஓகே.
அந்த பேன் கார்டுக்கு சிபில் இருந்தால் அவங்களே அந்த கம்பெனில இருந்து அப்ரோச் பண்ணி கொடுப்பாங்க. ஒருவேளை அவங்களுக்கு லோன் கொடுத்தாங்கன்னா உங்களுக்கு இன்சென்டிவ் கிடைக்கும்.
ம் ம்
ஃபர் லேக்ஸுக்கு ஒரு 500 ருபீஸ் 700 வரைக்கும் இன்சென்டிவ் கிடைக்கும், அவ்வளோதான். திரும்ப வசூல் பண்ணும்போதும் உங்களை அப்ரோச் பண்ண மாட்டாங்க, உங்களுக்கும் அதுக்கும் சம்மந்தம் கிடையாது,
ஓகே ஓகே. நம்ம டேரெக்டாக போயிடுவாங்க.
அவங்களே பண்ணிக்குவாங்க. அதனால தான் கொடுக்கும்போது அவங்களே போய் அதுக்கான கெப்பாசிட்டி இருக்கா, சிபில் இருக்கா, லோன் எடு வாங்கினா அவங்க கட்டுவாங்களா, இது எல்லாமே அவங்களே பார்த்துக்குவாங்க.
ம் ம் ஓகே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபினோவில் நார்த் சைட்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம QR code GPay PhonePe எல்லாம் QR code அந்த கடைங்கெல்லாம் கொடுக்குறாங்கல்ல சார், டீ கடை, அந்த மளிகை கடை, அது மாதிரிலாம் அந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்குது இல்லைங்களா?
அதனால ம்
அந்த பக்கம் நார்த்தில் இருக்குது, சவுத்தில் இருக்குங்களா அது மாதிரி சார்?
நம்மகிட்டயே அது நம்மகிட்டயே அந்த ஆப்ஷன் கொடுப்பாங்க.
ஓகேங்க. அதுக்கு என்ன சார் நம்மளுக்கு மார்ஜின் கொடுப்பாங்க? அது என்ன கான்செப்ட் சார் அது?
இதெல்லாம் நீங்கள் ஃபஸ்ட்டு உள்ள ஃபினோவில் வாங்க, அதுக்கப்புறம் அந்த ப்ரொசீஜர் எல்லாமே நேரில் உங்களுக்கு ஸ்டாஃப் வந்து என்கொயரி பண்ணி உங்களுக்கு அதெல்லாம் நீடு இருக்கான்னு பார்ப்பாங்க.
ம்
நீடு இருந்தால் தான் கொடுப்பாங்க, அன்வான்டாக கொடுக்க மாட்டாங்க. சரிங்களா? நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உங்களோட பிஸ்னஸ் எப்படி இருக்குன்ட்டு முதல்ல பார்த்துட்டு தான் இது எல்லாமே ஃபினோ மூலமாக ப்ரொவைட் பண்ணுவாங்க.
ம் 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 ஆ
அதனால் நீங்கள் ஃபஸ்ட்டு உள்ளே வந்தீங்கன்னா உங்களுக்கே புரியும் எது எது அப்ரோச் ஆகும், இந்த ஏரியாவில் எது நமக்கு இன்கம் கிடைக்கும், எதன் மூலமாக போனால் நமக்கு ஒரு பேசிக் இன்கம் கிடைக்குங்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறம் அப்ரூவ் பண்ணிக்கலாம்.
சார் ஓகே சார். இது வாட்ஸ்அப் வந்து இது கலெக்ஷன்ஸ் மட்டும் அனுப்பிச்சி விடுங்க, சிஎம்சி மட்டும். நான் இப்போ உங்களுக்கு டெக்ஸ்ட் பண்ணுறேன் சார்.
ஓகே.